Welcome to M K T N P S C. இப்போ நம்ம பார்க்க போகிறது சதவீதம். சதவீதத்தில் உள்ள கணக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதில் இருக்க சம்ஸ் தான் நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சதவீதம் வினாக்கள் இது பார்த்துட்டோம், டைப் ஒன் பார்த்துட்டோம், டைப் டூ பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது type three. Type three எப்படி இருக்குன்னா, ஒரு நம்பரோட ஒரு நம்பர் இருக்கும், ஒரு வேல்யூ இருக்கும், அதோட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், அதான் எக்ஸ் பர்சன்டேஜ் எக்ஸ் பர்ச பர்சன்டேஜ். அது வந்து நமக்கு தெரியாது, இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் என்னென்னு தெரியாது, இல்லாட்டி அதோட மதிப்பு எவ்வளோன்னு தெரியாது. ஸோ அதை வந்து கூட்டியோ இல்லை குறைச்சோ ஒரு மதிப்பு வரும். அந்த மதிப்பை வச்சு நம்ம கணக்கு செய்யணும். ஸோ நீங்கள் கணக்கு பார்த்தா புரியும் உங்களுக்கு. ஸோ இதில் ஒரு ஏழு கணக்கு இருக்குது. நம்ம அந்த ஏழு கணக்கையே டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள், நம்ம கணக்குள்ளே போகலாம். இதுதான் Type three. ஒரு நம்பரில் எக்ஸுங்கிறது நமக்கு தெரியாத வேல்யூ. ஒரு நம்பரில் அந்த எக்ஸை வந்து கூட்டினாலோ இல்லை குறைச்சாலோ ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த எண் என்னென்னு கேட்பாங்க. இங்கிலீஷில் சொன்னால் increase or decrease the X value from the number. So அந்த நம்பர், அதாவது ஒரு நம்பர் இருக்கா, அதோட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜோ இல்லை ஏதாச்சும் ஒரு வேல்யூவோ அதை கூட்டினா ஒரு நம்பர் கிடைக்கும். ஸோ அந்த நம்பர் என்ன, இல்லாட்டி அந்த மதிப்பு என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அந்த கூட்டுறோம் தெரியுமா, அந்த எக்ஸோட வேல்யூ என்னென்னு கண்டுபிடிக்கிறது இந்த Type three. So இதில் தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்து அப்படியே சம்ஸ் வரிசையாக பார்க்கலாம். இதில் மொத்தம் ஏழு கணக்கு இருக்குது. மொதல் கணக்கு, ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சி பர்சன்ட் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கிறது எனில் அந்த எண், அதாவது ஒரு நம்பரோட மதிப்பில் இருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டை குறைச்சா நூற்றி இருபது கிடைக்கிது எனில் அந்த எண், அதாவது நூ இருபத்தஞ்சி பர்சன்ட் குறைக்கிறாங்க, குறைக்கும்போது நூற்றி இருபது கிடைக்கிது. அப்போனா மீதி இருக்கிற எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் அந்த நூற்றி இருபது. அப்போனா அந்த நம்பர் என்னன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துட்டு சம்ஸ் பார்த்துடலாம். When a number is decreased by twenty-five percentage, it becomes one twenty. Find that number. சொன்ன மாதிரியே தான் நூறு பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டை கழிச்சோன்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட். அந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட் மதி மதிப்பு தான் நூற்றி இருபது. ஸோ அப்போ அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அதான் இங்கே போட்டிருக்கோம். எழுபத்தஞ்சி பர்சன்ட் மதிப்பு தான் நூற்றி இருபது. ஸோ அப்போனா நூறு பர்சன்ட் அந்த மொத்த நம்பர் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ இன்ட்டு நூறு போட்டோன்னா மூணு மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு, ஒரு மூணு மூணு, நாற்பது மூணா நூற்றி இருபது. ஸோ நாற்பது இன்ட்டு அஞ்சு, நாற்பது இன்ட்டு நாலு நூற்றி அறுபது. ஸோ இதுதான் இது. அல்லது இப்படி கண்டுபிடிக்கணும். அந்த நம்பர் நமக்கு தெரியாது.
தெரியாது. ஸோ மொத்தம் மீதி இருக்கிறது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். இருபத்தஞ்சி பர்சன்டேஜை கழிச்சிட்டோம். ஸோ அப்போனா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், அந்த எழுபத்தஞ்சு பர்சன்டேஜில் உள்ள நம்பர் தான் இது. ஸோ அதை நம்ம இது பண்ணோன்னா நூற்றி இருபது கிடைக்கிது. அப்போ அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கிட்டு இப்படி இருக்கிறது இங்கிட்டு போகும்போது தலைகீழாக மாறும், நூறு பை எழுபத்தஞ்சுன்னு போகும். ஸோ நூற்றி இருபது இன்ட்டு நூறு பை எழுபத்தஞ்சு. ஸோ இதை சால்வ் பண்ணால் நூற்றி அறுபது வரும். ஸோ இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். ஸோ இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். ஸோ இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேர்ஃபோர் அந்த எண் வந்து நூற்றி அறுபது. அப்படி உங்களுக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா நூற்றி அறுபதுலேருந்து மொத்தம் நூறு, நூறு பர்சன்ட் தான் நூற்றி அறுபது. அப்போ இன்ட்டு எத்தனை பர்சன்ட், இருபத்தஞ்சி பர்சன்ட் போகுதா? அப்போ எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஈக்குவல் டு நூற்றி இருபதுன்னு போட்டு சால்வ் பண்ணிங்கன்னா மீதி இருக்கிற இருபத்தஞ்சி பர்சன்டோட மதிப்பு கிடைக்கும். ஸோ இப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு பர்சன்டேஜ் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் குறைச்சா நூற்றி இருபது கிடைக்கிது. அப்போ அந்த நூறு பர்சன்டேஜில் இருபத்தஞ்சி பர்சன்ட் போச்சுன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ். அந்த எழுபத்தஞ்சி பர்சன்டேஜோட மதிப்பு தான் நூ நூற்றி இருபது. ஸோ எழுபத்தஞ்சி பர்சன்டோட மதிப்பு தான் நூற்றி இருபது. அப்போனா மொத்த நம்பர் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். இன்ட்டு நூறுன்னு போட்டோம் வச்சுக்கோங்களேன். சால்வ் பண்ணால் நூற்றி அறுபது வரும். அப்படி இல்லாட்டி நூற்றி இருபதை மூணால் வகுத்தோம் வச்சுக்கோங்க. ஏன்னா இருபத்தஞ்சி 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 மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சு. ஸோ அப்போ நூற்றி இருபது மூணால் வகுத்தோம் வச்சுக்கோங்களேன். ஒரு பங்கு வந்து நாற்பது, அதாவது இருபத்தஞ்சி பர்சன்டேஜுங்கிறது நாற்பது. அப்போ நாலு பர் நாலு தடவை அதை பார்க்கும்போது நூற்றி அறுபது வரும். ஸோ இப்படியும் பார்க்கலாம். ஆப்ஷனை வச்சே போடணும், அதான் இங்கே மேட்ரு. ஸோ அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். இருபது பர்சன்ட் விலை உயர்விற்கு பின் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பின் விலை ரூபாய் தொண்ணூற்றி ஆறு எனில் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பின் அசல் விலை என்ன? அதாவது உளுந்தம்பருப்பு ஒரு ரேட்டில் இருக்குது, அதுலேருந்து இருபது பர்சன்ட் வந்து அதோடைய அந் அந்த மதிப்பில் இருபது பர்சன்ட் ரேட்டை கூட்டிட்டாங்க. ஸோ கூட்டின பிறகு அந்த உளுந்தம்பருப்போட ரேட் வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபான்னு விற்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உளுந்தம்பருப்போட உண்மையான ரேட் என்ன, அந்த இருபது பர்சன்ட் கூட்டாமல் அதான் கேட்குறாங்க இங்கே. ஸோ இதையும் பார்த்துடலாம். If the price of one kg urad dal after twenty percentage of price increase is rupees nine ninety-six, uh, then the original price of one kg of urun urad dal, உளுந்தம்பருப்பு தான் அப்படி எழுதியிருக்கேன். ஸோ இருபது பர்சன்ட் ரேட் கூட்டினதுக்கப்புறம் அந்த உளுந்தம்பருப்போட மதிப்பு தொண்ணூற்றி ஆறு ரூபா. அப்போனா அந்த கூட்டாமல் முன்னாடி இருக்கும் தெரியுமா, அந்த ரேட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ நூறு ப்ளஸ் இருபது நூற்றி இருபது பர்சன்டேஜ். இந்த நூற்றி இருபது பர்சன்டேஜோட மதிப்பு தான் தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு. ஸோ அப்போ நூறு பர்சன்டேஜோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நூற்றி இருபது பர்சன்டேஜோட மதிப்பு தொண்ணூற்றி ஆறு. அப்போ நூறு பர்சன்ட் பார்க்கணும். அப்போ இன்ட்டு நூறுன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஐ ரெண்டா பத்து, இங்கே ஆறு இருக்கா, ஒரு ஆறு ஆறு, ஒன்று, மீதி மூணு ஆறு, பதினாறு இன்ட்டு அஞ்சு அஞ்சு பதினாறா எண்பது. ஸோ தர்ஃபோர் உளுந்தின் அசல் விலை ரூபாய் எய்ம் எண்பது. ஸோ இதுதான் இது. ஸோ ஒரு உளுந்தம்பருப்போட ரேட் வந்து இருபது பர்சன்ட் கூட்டியிருக்காங்க. இந்த எண்பது பர்ச எண்பது ரூபாலேருந்து தான் இருபது பர்சன்ட் கூட்டியிருக்காங்க. ஸோ அப்படி கூட்டினா தொண்ணூற்றி ஆறு ரூபா வருது. ஸோ அப்போனா ஒரு கிலோ உளுந்தம்பருப்போட உண்மையான ரேட் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி சால்வ் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் இல்லாட்டி கால்குலேஷன் படி பார்க்கும்போது மொத்தம் இதிலேருந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இதிலேருந்து இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஸோ மொத்தம் நூறு பர்சன்ட் தான் எண்பது. அப்போ அதுலேருந்து இருபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ பதினாறு ரூபா கூடி இருக்குது. ஸோ எண்பது ப்ளஸ் பதினாறு சீக்குவல் டு தொண்ணூற்றி ஆறு. அதாவது ஆப்ஷனில் எண்பதுன்னு இருக்கும். அந்த எண்பது எண்பதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வருது. ஸோ எண்பது ப்ளஸ் பதினாறு தொண்ணூற்றி ஆறு. ஸோ அதான் அந்த இருபது பர்சன்ட் ரேட் கூடணும் இது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மாடல். அடுத்து மூணாவது கணக்கு பார்க்கலாம். அதுக்கடுத்து மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த கணக்கெலாம் பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதனால் பெருசாக கொடுத்துருந்தாங்க. இது சிம்பிளாக ஒரு என்ன பதினெட்டு பர்சன்ட் கூட்டினா இவ்வளோ கிடைக்கிது, அப்போனா அந்த நம்பர் என்னென்னு கேட்குறாங்க. அடுத்து ஒரு நம்பர்லேருந்து இருபது பர்சன்ட் குறைச்சா இந்த நம்பர் கிடைக்கிது, இப்போ அந்த நம்பர் என்ன, அதாவது இந்த கூட்டினா குறைச்சா இந்த மாதிரி இப்படி பண்ணால் இதெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அடுத்து ஃபுல்லாமே ஈஸியான கணக்காக தான் இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். வாங்க மூணாவது கணக்கு பார்ப்போம். A number when increased by eighty percent eighteen percent gives two thirty six. Find that number. ஒரு நம்பரில் பதினெட்டு பர்சன்ட்டை கூட்டினா இரநூத்தி முப்பத்தி ஆறு வருது. அப்போனா அந்த நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நூறு ப்ளஸ் பதினெட்டு நூற்றி பதினெட்டு, நூற்றி பதினெட்டு பர்சன்ட் தான் இரநூத்தி முப்பத்தாறு. அப்போனா நூறு பர்சன்ட் அந்த நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ நூற்றி பதினெட்டு தான் வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு, நூற்றி பதினெட்டு பர்சன்ட் தான் இரநூத்தி முப்பத்தாறு. அப்போனா நூறு பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்கும் போது சால்வ் பண்ணால் இரநூறு வரும். நான் இங்கே வந்து சைடில் சால்வ் பண்ணி காட்டியிருப்பேன். இரநூத்தி முப்பத்தி ஆறு நூற்றி பதினெட்டா ஐம்பத்தி ஒம்பது ரெண்டா நூற்றி பதினெட்டு, நூற்றி பதினெட்டு ரெண்டா இரநூத்தி முப்பத்தாறு. ஏன்னா ஐ ரெண்டா பத்து, மீதி ஒன்று பதினெட்டுன்னு இருக்கும். ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. இங்கே ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று போகும். எட்டு ரெண்டா பதினாறு. அதுக்கப்புறம் இதை வந்து அடி கொடுக்குறோம். நூற்றி பதினெட்டு ஐம்பத்தொம்போதுன்னு இருக்கும். இது வந்து ஓர் ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது ரெண்டு ஐம்பத்தொம்போது நூற்றி பதினெட்டு. ஸோ ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு. தர்ஃபோர் அந்த எண் வந்து இரநூறு. ஸோ ஆப்ஷனில் வந்து இப்போ வந்து இரநூறுன்னு இருக்க வச்சுக்கோங்களேன். இரநூறுல பதினெட்டு பர்சன்ட், ஏன்னா இங்கே வந்து என்ன கேட்குறான், பதினெட்டு பர்சன்ட் கூட்டினா இந்த நம்பர் வருதுன்னு கேட்குறான். ஸோ அப்போ இரநூறுல பதினெட்டு பர்சன்ட் பாருங்கள், மொத்தம் நூ டோட்டல் தான் நூறு. ஸோ அதான் இரநூறு மேலே போட்டிருக்கோம். ஸோ இதான் இது. அதில் பதினெட்டு பர்சன்ட் பார்க்கும்போது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டு பதினெட்டு முப்பத்தாறு. ஸோ முப்பத்தாறு. ஸோ இரநூறு ப்ளஸ் முப்பத்தாறு இரநூத்தி முப்பத்தாறு. ஸோ இதோட பதினெட்டு பர்சன்ட்டை கூட்டினா அந்த மதிப்பை இந்த மொத்த வேல்யூவோட கூட்டினா இந்த ஒரு ரிசல்ட் வருதா? ஸோ இங்கே வர ரிசல்ட்டும் கரெக்டாக இருக்கா? ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாடல். அடுத்தடுத்த கணக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு நம்பரை இருபது பர்சன்ட் குறைச்சா எண்பது கிடைக்கிது எனில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க.
A number when decreased by twenty percent gives eighty. Find that number. இதுக்கு ஆன்சர் ஈஸியாக போட்டலாம், நூறு தான். ஏன்னா ஒரு நம்பரில் இருபது பர்சன்ட்டை குறைச்சா மீதி எண்பது பர்சன்ட் இருக்கும். எண்பது பர்சன்ட் எண்பதுனா அப்போ நூறு பர்சன்ட் நூறுரூவா தானே. ஸோ இதுதான் இது. நூறு percent minus twenty percent equal to எண்பது பர்சன்ட். ஸோ அந்த எண்பது பர்சன்ட் தான் எண்பது ரூபா. எண்பது பர்சன்ட் எண்பது ரூபா. அப்போ நூறு பர்சன்ட் எவ்வளவு? எண்பதுக்கு எண்பதுக்கு அடியாயிரும். ஸோ நூறு. ஸோ நூறு தான். ஸோ அந்த எண் நூறு, அவ்வளோதான். சிம்பிள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு. ஒரு எண்ணை ஐம்பது சதவீதம் அதிகரித்தால் நானூற்றி ஐம்பது கிடைக்கிறது எனில் அந்த எண். ஒரு நம்பர் ஒரு நம்பரில் ஐம்பது பர்சன்ட் Increase பண்ணால் நானூற்றம்பது கிடைக்கிதுன்னா அந்த நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. A number when increased by fifty percentage gives four fifty. Find that number. So நூறு ப்ளஸ் அம் ஐம்பது பர்சன்ட். ஸோ நூற்றம்பது பர்சன்ட் தான் நானூற்றி ஐம்பது. அப்போனா நூறு பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்கணும். நூற்றம்பது பர்சன்ட் தான் நானூற்றம்பது. அப்போனா நூறு பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, மூணு பத் மூணு பதினஞ்சா நாற்பத்தஞ்சு, மூணு இன்ட்டு நூறு முந்நூறு. ஸோ இதான் இது சைடில் சால்வ் பண்ணியிருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு எங்கள் ஆப்ஷனில் வந்து முந்நூறு ரூபாய்க்கு வச்சுக்கோங்க. முந்நூறில் ஐம்பது பர்சன்ட் எவ்வளோன்னு பாருங்கள், நூற்றம்பது வரும். ஸோ முந்நூறு ப்ளஸ் நூற்றம்பது நானூற்றம்பது. ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் ஈஸியான மெத்தட். அஞ்சாவது கணக்கு பார்த்துட்டோம். அடுத்தது ஆறாவது கணக்கு. ஓர் எண்ணை டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகரித்தால் நானூற்றி எண்பது கிடைக்கிறது எனில் அந்த எண். அப்போனா இருபது பர்சன்ட் கூட்டுறோம். அப்போ நூற்றி இருபது பர்சன்ட் தான் நானூற்றி எண்பது. அப்போ நூறு பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்கணும். A number when increased twenty percentage gives four eighty. Find that number. அதாவது அதாவது நூறு பர்சன்ட் அதோட இருபது பர்சன்ட் கூடுது. ஸோ அப்போ நூற்றி இருபது பர்சன்ட் தான் நானூற்றி எண்பது. அப்போ நூறு பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நூற்றி இருபது தான் இங்கே நானூற்றி எண்பது. அப்போ நூறு பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்கும் போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, நாலு பன்னெண்டா நாற்பத்தெட்டு. ஸோ நாலு இன்ட்டு நூறு நானூறு. ஸோ அந்த எண் நானூறு. ஸோ இங்கே சைடில் சால்வ் பண்ணியிருப்பேன். சப்போஸ் ஆப்ஷன் இருக்குது வச்சுக்கோங்களேன், ஆப்ஷன்லேருந்து அந்த நம்பரை கண்டுபிடிக்கணும். ஸோ நானூறு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் நூறு மதிப்பு தான் நானூறு. அப்போ அதில் இருபது பர்சன்ட் என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஒன்று அஞ்சு அஞ்சு எட்டு எண்பது. ஸோ எண்பதுன்னு வரும். ஸோ நானூறோட இருபது பர்சன்டேஜுங்கிறது எண்பது. ஸோ இதை இதை கூட்டினா தான் நானூற்றி எண்பது வருது. ஸோ இருபது பர்சன்ட் கூட தானே செய்கிறாங்க. ஸோ நானூற்றி எண்பது இப்படி தான் கண்டுபிடிக்கணும் ஆப்ஷனை வச்சும். ஸோ உங்களுக்கு ஆப்ஷனை வச்சும் கண்டுபிடிக்க சொல்கிறேன், ஈஸியான மெத்தடும் சொல்லித்தரேன். ஸோ எல்லாமே யூஸ்ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கேன். எம்கேடிஎன்பிசியை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத் அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஓர் எண்ணை முப்பது பர்சன்ட் குறைத்தால் முந்நூற்றம்பது கிடைக்கிறது எனில் அந்த எண். அதாவது ஒரு எண்ணை முப்பது பர்சன்ட் குறைக்கிறோம். அப்போனா நூறு பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் குறைச்சோன்னா எழுபது பர்சன்ட். அந்த எழுபது பர்சன்ட் தான் முந்நூற்றம்பது. அப்போனா நூறு பர்சன்ட் அந்த மொத்த எண் எவ்வளோன்னு கேட்குறாங்க.
A number decreased by thirty percentage gives three fifty. Find that number. அதாவது நூறு பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் குறைச்சோன்னா எழுபது பர்சன்ட் கிடைக்குமா? அந்த எழுபது பர்சன்ட் தான் முந்நூற்றி ஐம்பது. ஸோ அப்போனா அந்த மொத்த நம்பர் வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ எழுபது பர்சன்ட் தான் முந்நூற்றம்பது. அப்போ நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு எழுபதா எழுபது, அஞ்சு எழுபதா முந்நூற்றம்பது. ஸோ அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு. தர்ஃபோர் அந்த எண் ஐநூறு. சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து ஐநூறு இருக்கு வச்சுக்கோங்க. ஐநூறில் முப்பது பர்சன்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ மொத்த மதிப்பு தான் நூறு. ஸோ நூறு, அப்போ மொத்த எண் தான் ஐநூறு. ஸோ அதான் ஐநூறு பை நூறுன்னு போட்டிருக்கோம். இன்ட்டு அதில் முப்பது பர்சன்ட் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, அஞ்சு முப்பதா நூற்றம்பது. ஸோ மொத்த நம்பர்லேருந்து முப்பது பர்சன்ட் குறைக்கிறோம். ஸோ அப்போ ஐநூறுலேருந்து முப்பது பர்சன்ட்னு நூற்றம்பது. இந்த நூற்றம்பதை குறைச்சோன்னா அதாவது முந்நூற்றம்பதா? ஸோ அதை கழிச்சோன்னா நூற்றம்பது கிடைக்கும். ஸோ இதான் இது அந்த முப்பது பர்சன்டோட மதிப்பு. இப்படியும் கண்டுபிடிச்சிக்கலாம், இப்படியும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ எப்படினாலும் போட்டுக்கலாம். இதை மாற்றி போட்டோன்னா முந்நூற்றம்பது வரும். இல்லாட்டி முந்நூற்றம்பது கழிச்சு பார்த்தோன்னா நூற்றம்பது வரும். ஸோ இந்த மதிப்பு என்னென்னு தெரியும். ஸோ இதோட இந்த டைப் முடியுது. அதுக்கடுத்து டைப் ஃபோர் ஃபைவ் அப்படியா அடுத்தடுத்து இருக்குது. ஸோ அது பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. கூட்டினா என்ன, குறைச்சா என்ன அப்படின்னு சொல்லி அந்த மதிப்பை வச்சு தான் செய்யணும். ஸோ ரொம்ப ஈஸியாக இது பண்ணலாம். ஆப்ஷன் வச்சும் சொல்லி கொடுத்துட்டேன், எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். இது ஆறாவது கணக்கு. அதுக்கடுத்து மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு, மொதல் கணக்கு, ரெண்டாவது கணக்கு. ஸோ இப்படி எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். தெளிவாக தான் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் எம்கேடிஎன்பிசியை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இடையில சின்ன சின்ன இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸில் twenty five out of twenty five வாங்கிடலாம். ஸோ நல்லா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.